ஆஸ்திரேலியாவுக்கும் இந்தியாவுக்கும் நடக்கிற BGT test சீரீஸில் ஃபர்ஸ்ட் மேட்ச்சில் இந்தியா வின் பண்ணிட்டாங்க. ரெண்டாவது மேட்ச் பகலிரவு ஆட்டமாக ரோஸ் கலர் பந்தை வச்சு விளையாட போகிறாங்க. ஸோ இந்தியா டீமுக்காண்டி ஒரு 2 டே வார்ம் அப் மேட்சை கண்டக்ட் பண்ணாங்க. ஏற்கனவே ஒரு நாள் மழை பெஞ்சிட்டு அப்படிங்கிறதுனால ரெண்டாவது நாள் 46 ஓவர் மேட்சாக நடத்துனாங்க. இதில் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பிடிச்ச ஆஸ்திரேலியா பிரைம் மினிஸ்டர் 11 240க்கு ஆல் அவுட் ஆனாங்க. செகண்ட் பேட்டிங் பிடிச்ச இந்தியா டீம் ஈஸியாக மேட்சை வின் பண்ணிட்டாங்க. அதிகபட்சமாக ஆஸ்திரேலியா டீமுக்கு ஓப்பனிங் இறங்கின sam konstas 97 பாலுக்கு 107 ரன் அடிச்சிருந்தாரு. இந்த sam konstas தான் ஆஸ்திரேலியா டீமோட ஓப்பனிங் பேரா இறங்குறதா இருந்தது. கொன்ஸ்டாஸ்க்கு 19 வயசு தான் ஆகுது. ஸோ ஃபர்ஸ்டே ஒரு பெரிய சீரீஸ்ல வாய்ப்பு கொடுத்தா அவரோட கான்ஃபிடன்ட் லெவல் பாதிக்கப்படும் அப்படின்னும் அவரோட கரியருக்கு அது டிராபேக்கா இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் இந்த BGT test சீரீஸ்ல வாய்ப்பு கொடுக்கல அப்படின்னு சொல்லி அவரோட பேட்டிங் கோச் சொல்லியிருக்காரு. ஸோ அதனால தான் ஆஸ்திரேலியா டீமும் கொன்ஸ்டாஸ் நல்ல ஃபார்ம்ல இருந்தாலுமே அவருக்கு பதிலாக நாதன் மேக்ஸ்வினிக்கு வாய்ப்பை கொடுத்தாங்க. மேக்ஸ்வினி ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல 10 ரன்னும் செகண்ட் இன்னிங்ஸ்ல டக் அவுட்டும் ஆனாரு. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது செகண்ட் டெஸ்ட்ல கொன்ஸ்டாஸ் ஓப்பனிங் இறங்குறதுக்கு கூட சான்ஸ் அதிகமா இருக்கு. அவரோட செஞ்சுரிக்கு அப்புறமா பிரஸ் கான்ஃபரன்ஸ்ல கூட என்ன சொல்லியிருந்தாருன்னா, சீக்கிரமா பும்ராவோட பவுலிங்கை ஃபேஸ் பண்ணுவேன்னு நம்புறேன்னு சொல்லியிருந்தாரு. ஸோ செகண்ட் டெஸ்ட்ல கொன்ஸ்டாஸ்க்கு சான்ஸ் கிடைக்கான்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வார்ம் அப் மேட்ச்ல ஜெய்ஸ்வால், ராகுல், கில், NKR, Rana இவங்க 5 பேருமே சூப்பராக பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க. இந்தியா சைடில் யாரோட பெர்ஃபார்மன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் லீவ் பண்ணுங்க.